எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த முதல் திருமுறை தலம் திருநள்ளாறும் திருஆலவாயும். பாடகமில் அடிப்பாவையோடும் படுபிணக்காடிடம் பற்றி நின்று நாடகம் ஆடும் நள்ளாறு உடையனம் பெருமான் பெருமான் நம் பெருமான் இது என்கொல் சொல் பெருமான் இது என்கொல் சொல்லாய். நாடகம் ஆடும் பெருமான் நாடகம் ஆடும் நம் பெருமான் நள்ளாருடைய நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். இது என்கொல் சொல்லாய். சூடகமுன்கே மடந்தை மார்கள் மடந்தை மார்கள் துணைவரொடும் தொழுது ஏத்தி வாழ்த்த ஆடகமாடம் ஆடகமாடம் துணைவரொடும் தொழுது ஏத்தி வாழ்த்த மடந்தைமார்கள் துணைவரொடும் தொழுது ஏத்தி வாழ்த்த ஆடகமாடம் நெருங்கு கூடல் ஆலவாயுங்கள் அமர்ந்தவாறே நம் பெருமான் இது என்குல் சொல்லாய். ஆடகமாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே நள்ளாருடைய நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. ஏ ஏ ஏ திங்களம் போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டையில் வைத்துகந்து திங்கள் அம்போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டையில் வைத்துகந்து திங்கள் அம்போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டையில் வைத்துகந்து நம்கள் மகிழும் நள்ளாருடைய நம் பெருமான் நம்கள் மகிழும் நள்ளாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். நம்கள் மகிழும் நள்ளாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். பொங்கிளமில் முலையார்களோடும் பொங்கிளமில் முலையார்களோடும் புனமையில் ஆட நிலா முளைக்கும் புனமையில் ஆட நிலா முளைக்கும் அம் கழக சுதை மாட கூடல் ஆலவாய். அங்கழக சூதை மாட கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே இது என்கொல் சொல்லாய். நம் பெருமான் அங்கழக சுதை மாட கூடல் ஆலவாயில்கள் அமர்ந்தவாறே. ஏ.
திருஞானசம்பந்த பெருமான் திருநள்ளாறும் திருஆலவாயும் பற்றி அருளிய முதல் இரு பாடல்களின் பொருள் இவை. பாடகம் என்று சொல்லப்படுகின்ற அணியை மென்மையான திருப்பாதத்தில் அணிகலன்களாக கொண்ட உமாதேவியுடன் பிணங்கள் நிறைந்த காட்டினை இடமாக கொண்டு நடனமாடும் நல்லாருடைய பெருமானே, முன் கையில் சூடகம் என்று சொல்லப்படும் வளையலை அணிந்த மகளிர் தத்தமது கணவன்மார்களோடு தொழுது போற்றி வாழ்த்த பொன் மாளிகைகள் நெருக்கமாக உடைய கூடல் நகரில் ஆலவாய் எனப்படும் கோயிலின் கண் அமர்ந்த பாங்கு என்கொல் சொல்லாய். திங்களையும் அழகிய கொன்றை மலரையும் வளமையான கங்கையையும் சிவந்த தன் சடைமுடியில் பொருந்துமாறு தனித்தனியே வைத்து மகிழ்ந்து தம் நெஞ்சத்திலும் இருந்து மகிழும் நள்ளாறு என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமானே, இளம் மகளிருடன் மயில்கள் ஆடும்போது நிலவு எழுந்து ஒளிபரப்ப சத் சங்கத்தின் இருப்பிடமாக மண்டபங்களை உடைய மாளிகைகள் நிறைந்த கூடலின்கண் அமர்ந்த விதம் என்கொல் சொல்லாய் என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.